சீடை என்பது கிருஷ்ண ஜெயந்தி பண்டிகையின் போது செய்யப்படும் மிக முக்கியமான பலகாரம். இது மொறுமொறுப்பாகவும் சுவையாகவும் இருக்கும். அதை செய்வதற்கான விவரங்கள் இதோ. தேவையான பொருட்கள்: அரிசி மாவு இரண்டு கோப்பை வறுத்தது, உளுந்து மாவு இரண்டு மேசை கரண்டி வறுத்து அரைத்தது, தேங்காய் துருவல் இரண்டு மேசை கரண்டி, வெண்ணெய் ஒரு மேசை கரண்டி அரை வெப்பநிலையில் உள்ளது, எள்ளு கருப்பு அல்லது வெள்ளை ஒரு தேக்கரண்டி, பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் பொரிப்பதற்கு தேவையான அளவு, தண்ணீர் மாவு பிசைய தேவையான அளவு. செய்முறை: மாவு தயாரித்தல். அரிசி மாவை லேசாக சூடு ஏறும் வரை வறுத்துக் கொள்ளவும், நிறம் மாறக்கூடாது. அதேபோல் உளுத்தம் பருப்பை சிவக்க வறுத்து பொடி செய்து சலித்து எடுத்துக்கொள்ளவும். கலவை: ஒரு அகலமான பாத்திரத்தில் வறுத்த அரிசி மாவு, உளுந்து மாவு, எள்ளு, பெருங்காயம், உப்பு மற்றும் தேங்காய் துருவல் ஆகியவற்றை சேர்க்கவும். வெண்ணெய் சேர்த்தல். இதனுடன் வெண்ணெய் சேர்த்து நன்றாக கலக்கவும். வெண்ணெய் சேர்ப்பது சீடை மென்மையாக வர உதவும். பிசைதல். சிறிது சிறிதாக தண்ணீர் தெளித்து மாவை மென்மையாக பிசையவும். மாவு மிகவும் இளகலாகவோ அல்லது மிகவும் கெட்டியாகவோ இருக்கக்கூடாது. உருட்டுதல். பிசைந்த மாவை சிறு சிறு உருண்டைகளாக உருட்டவும். முக்கிய குறிப்பு: உருண்டைகளை மிகவும் அழுத்தமாக உருட்டக்கூடாது. லேசாக உருட்டினால்தான் உள்ளே வெந்து சீடை வெடிக்காமல் இருக்கும். உலர்த்துதல். உருட்டிய உருண்டைகளை ஒரு துணியில் அல்லது தட்டில் பத்து நிமிடம் ஆறவிடவும். இது ஈரப்பதத்தை உறிஞ்சி சீடை வெடிப்பதை தவிர்க்கும். பொரித்தல். வாணலியில் எண்ணெயை சூடாக்கி அடுப்பை மிதமான தீயில் வைத்து உருண்டைகளை போடவும். வேக வைத்தல். சீடை பொன்னிறமாக மாறி எண்ணெய் தன்னோசை அடங்கும் வரை வேக வைத்து எடுக்கவும். சீடை வெடிக்காமல் இருக்க சில டிப்ஸ். அரிசி மாவு மற்றும் உளுந்து மாவை கண்டிப்பாக சலித்து உபயோகிக்கவும். மாவில் சிறு குருணைகள் இருந்தால் சீடை எண்ணெய்களில் வெடிக்க வாய்ப்புள்ளது. உருண்டைகளை உருட்டும் போது மென்மையாக உருட்டவும். சீடை உருண்டைகளில் ஊசியால் சிறு